இரக்கமும் மனதுருக்கமும் உள்ள தேவன். நிச்சயமா நித்திய ஜீவனை சுதந்திரிக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்ன அந்த மகனுக்கு கூட அங்கே இறை மனதுருகி இந்த வழியில் நீ நடக்க வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்தார். இரக்கம் வைத்தார். இப்படியாக சமாரியனாக இயேசு கிறிஸ்து வந்து காயம் கட்டி அந்த குற்றவாய்க்கிருந்த மகனுக்கு இரக்கம் செய்தார். இரக்கம் செய்கிற இரக்கம் பெறுவார் என்று மலை பிரசங்கத்திலே இரக்கத்தை குறித்து பேசினார். அவர் இறங்கி எங்களுக்காக, நாங்கள் எங்களுடைய அக்கிரமங்கள் மீறுதல்கள் கீழ்ப்படியாமைகளால் பாவங்களுக்கு அவர் இறங்கி வந்து இரக்கம் செய்து கல்வாரி சிலுவையில தன்னையே ஒப்பு கொடுத்த ஜீவ பலியாக அங்கே மாற்றினார். வெளியேறப்பெற்ற ரத்தத்தால் அந்த வெளியேறப்பெற்ற அவருடைய தழும்பினால் நாங்கள் குணமாகிறோம். அப்படிப்பட்ட இரக்கம் செய்வது 1000 தலைமுறைக்கும் இரக்கம். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய இரக்கமும் 1000 தலைமுறைக்கும் உள்ளதா. அப்படிப்பட்ட இரக்கத்தை சுதந்திரிக்கிற சந்ததிகளால் ஜாதியரால் நாமல் யூதன் தன் சன்னியத்துக்கே வந்த யூதருக்கு அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் புறஜாதியர் எங்களை அந்த கன்றுல ஒட்ட வைத்த கன்றுகள் போல எங்களை அவர் ரட்சிப்புள்ளாய் நடத்தினார். இப்படியாக மற்றவர்களும் இரக்கம் வைக்கும்படியா நாங்கள் துறப்பின் வாசல் நிற்போம். ரட்சிப்பை பெற்றுக் கொடுப்போம். ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கிருபை செய்வார் கர்த்தர். ஜெபிப்போம். இவ்வளவு நல்ல வார்த்தை, அருமையான வார்த்தை, வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டு இந்த வெளிச்சத்தை மற்றவர்களுக்கும் அறி தெரியப்படுத்தணும், அறிமுகப்படுத்தணும், மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். அவர்களும் வெளிச்சத்தை பெற்றுக் கொள்ளட்டும், சத்தியத்தை கற்றுக்கொள்ளட்டும். அதுவே நமக்கு விழுந்த கடமையாயிருக்கிறது. கர்த்தர் ஒன்றே மகிமைப்படுவதாக. டொரண்டோ நேரம் சரியாக 9:35. நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதிக்குள்ளாய் கடந்து செல்கிறோம். அடுத்ததாக வார்த்தையின் வெளிச்சத்தோடு உங்களோடு சகோதரி இணைகின்றேன். என்னோடு இணையுங்கள். தேவ நாமத்தை ஒன்றாக மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நாம் ஒன்றே மகிமைப்படுவதாக. இந்த நாளும் கர்த்தர் எனக்கு பாராட்டின கிருபை நாளுக்காய், கிருபை தருணத்துக்காய் இந்த வாய்தவை சோசரிக்கிறேன். கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக நான் நன்றி செலுத்தி செபித்து துதித்து வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். எங்களை எப்பொழுது நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. அனுகூலப்படுத்த நல்ல தருணத்துக்காய் சோஸ்திரம். கிருபையாய் அடிமேன் அடியாளம் இணை கொண்டீரே, அதுக்காக நன்றி ஆண்டவரே. சங்கமான ஊழியத்துக்காக நன்றி செலுத்த அருமையான தளத்தை எங்களுக்கு களமாக கொடுத்தீரே, சுவிசேஷத்தை அறிவிக்க அதுக்காக நன்றி. இந்த ஊழியத்தை செய்கிற ஸ்தாபகருமான லெஸ்லியாவுடைய மனை பிள்ளைகள், உறவுகள், பிற பிள்ளைகள் எல்லாம் உடன் ஊழியர்கள் எல்லாரையும் திருக்கரத்துக்குள்ளே தருகிறேன். உங்களை ஆசீர்வதிங்க, இன்னும் பன்மடங்கா பெருக பண்ணுங்க. உங்க கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. ஒரு தேவையை சந்திங்க. விசேஷமா தேவையை பாதுகாப்பு உண்டாகட்டும். எல்லா காவலோடும் பாதுகாத்து இயேசுவின் நாமத்தில் புகழ் ஜெபிக்கிறேன். அதே போல ஆண்டவர் இந்த நித்திய வெளிச்சத்தின் பகுதியை ஆசீர்வதித்து வர கிருபைகளுக்காய் நன்றி செலுத்த வெளிச்சத்தில் ஊழியம் செய்கிற எல்லா ஊழியர்களுக்காக தொகுத்து ஜெபிக்கிறேன். காட்டுக்கிற அன்பு நேருக்காய் ஜெபிக்கிறேன். மறுவழிப்பை கேட்க போற நேர்களுக்காய் ஜெபிக்கிறேன். பேர் பேர் ஆசீர்வதிங்க. ஊழியங்களை பெருக பண்ணுங்க. ஊழியர்களுக்கு, குடும்பங்களை, சபைகள், ஊழியர்களை ஆசீர்வதிங்க. ஆத்தும மறுபடியும் பெருகத்தக்கதா கொள்ளை பொருளை பங்கிட்டுக் கொள்ளத்த கிருபை செய்யுங்கப்பா. தடைகளை உடைக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. கேட்டுக்கிற நேர்களை ஆசீர்வதிங்கப்பா. தாழ்ந்துள்ள பிள்ளைகள் எழுப்பி ஊழியம் செய்யும்படியாக, சுவிசேஷ பாரம் அவர்களை நெருக்கியபடியாக கிருபை செய்யுங்க. வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறேன். அடிமையை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நேரம் முதல் என் வாயின் வார்த்தைகள் என் இருதயத்தின் தியானம் ஒரு சமூகத்துக்கு பிரதியாயிருப்பது. நீ எவ்வளவு பெருகணும், நான் சிறுகணும் அப்பா. கற்றுக்கொடுங்க, பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபம் கேட்கிறேன். ஜெபத்தை கேளும் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். நாம் இப்படி ஒரு பாடலை பாடி நாங்கள் வார்த்தையை வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். அக்கினியில் நடந்து வந்தோம், செய்த ஒன்றும் இல்லை அப்பா. கடந்து கிருபை ராஜானே எங்க தேவன், எங்க ராஜானே, நீங்கள் போற்றிடும் எந்த கண்மலையும் செங்கடலை முன்பிளந்தீர், தூய்மையான தந்தீர். கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். எங்கள் தேவன், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர், எங்கள் ராஜா நீர், போற்றிடும் எங்கள் வா கிருபை விட்டு இந்த நீர் நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர், எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். ஆமென். இதனால் ஒன்றை வழிபடுவதாக நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதிக்குள்ளாய் கடந்து செல்வோம். இதனாலும் என்னோடு பேசுகிற வார்த்தை உங்களோடு பேசும் தெய்வம். இப்படியாக தலைப்பிட்டேன், ஆற்றில் இருங்க ஆளுகை செய்வீங்க, ஆற்றில் இருங்கள் ஆளுகை செய்வீங்க. அப்படியாக நான் இந்த வார்த்தை கிணங்க எடுத்து ஆதாரப்பூர்வமாக கொண்டு வருகிற வார்த்தையானது 1 சாமுவேல் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்திலே இந்த வார்த்தையை நாங்கள் தியானிக்க போன்றோம். 40ஆம் வசனத்தை தியானிக்க போன்றோம். ஆற்றில் இருங்க ஆளுகை செய்வீங்க. இப்படியாக 1 சாமுவேல் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம் இப்படி சொல்கிறது: தன் தடியை கையிலே பிடித்துக் கொண்டு ஆற்றில் இருக்கிற 5 கூழாங்கல்லுகளை தெரிந்தெடுத்து, 5 கூழாங்கலை தெரிந்தெடுத்து அவைகளை மேய்ப்பனுக்குரிய தன்னுடைய அடைப்பையிலே போட்டு தன் கவனை தன் கையிலே பிடித்து கொண்டு அந்த பெலிஸ்தனுடைய அண்டையிலே போனான். இந்த பகுதி எல்லாருக்கும் தெரிந்த பகுதிதான். ஆனால் ஆவியானவர் எனக்கு பெற்றுக் கொடுத்ததை உங்களுக்கும் பகிர்ந்து கொள்ள இந்த கிருபையாய் இந்த நேரத்தை தந்தார். அதுக்காக நான் ஸ்தோத்தரிக்கிறேன். என்னோடு பேசுகிற வார்த்தை உங்களோடு பேசட்டும். ஆமென். அப்படியாக பார்ப்போம் என்று சொன்னால், ஆற்றில் இருங்கள், ஆற்றில் இருக்கும் கூழாங்க யார் எடுத்தது? எல்லாருக்கும் தெரியும். தாவீது எடுத்தான், தெரிந்தெடுத்தான் தாவீது ஆற்றில் இருக்கும் கல்களை. அப்ப தாவீதுக்கு தெரியும், தாவீது அவர் எப்படிப்பட்டவர், அதாவது ஒரு மேய்ப்பனாயிருந்தார். அங்கே கொஞ்சம் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். ஆனால் தகப்பனுடைய காரியங்கள், தகப்பன் தன்னுடைய சகோதர பிள்ளைகளை பார்த்துட்டு வரும்படியாக அங்கே தாவீதை அனுப்புகிறார். அனுப்பின இடத்துல தான் இங்கே சந்திக்கின்றார் ஒரு கோலியாத்து, ஒரு பெலிஸ்தியன் யுத்த வீரன். அவன் நின்று சவால் விடுவதையும் சவுலுடைய ஆட்கள் அவனுடைய சகோதரங்கள் அங்கே 40 நாட்களாக வெறுண்டு மறந்து சென்று யுத்தம் செய்ய முடியாத சூழ்நிலை, மழுங்கி போன மங்கி அடிக்கப்பட்ட நிலையை துயரமே இருக்கிற, எதிர்த்து நிற்கிற தைரியம் இல்லாம இருக்கிற அந்த சகோதரிடத்துல இவன் போகின்றான். அந்த பெலிஸ்தியன் பார்க்கிறான். பெலிஸ்தியன் பார்த்து சவால் விட்டு கொண்டிருக்கிறான். 31 நாள் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அந்த களத்துக்குள்ள இறங்குகின்றான். எல்லாருக்கும் தெரிந்த பகுதிதான். ஆனால் நாங்கள் ஆற்றில் இருங்கள் என்று நான் சொல்ல வர்றது, ஆற்று என்றது ஒரு சமூகம், ஆறு என்பது ஒரு சபை. அதாவது ஆற்றிலே இருங்கள், ஆற்றில் இருங்கள். இந்த ஆற்றிலே இருக்கிற கல்லுக்கு என்ன விசேஷம் என்று சொன்னார், ஆற்றிலே இருக்கிற கல் தண்ணீரால முட்டி முட்டி படுகிற கல், உருட்டி புரட்டி எடுக்கப்படுகிற கல். அது சாதாரணமான ஒரு கரை இருக்கிற கல்லுக்கும் ஆற்றுக்குள்ளே இருக்கிற கல்லுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது. அதைத்தான் அங்கே நீதிமொழிகள் சொல்லுகிறது. நீதிமொழி புஸ்தகம் அந்த விருப்பமா இருந்தால் அந்த நீதி புஸ்தகம் 30ஆம் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா 5ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அன்பு கொள்வர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடுகிறது வசனம். இந்த ஆற்றில் இருக்கிற கல்லுக்கு புடமிடுதல் உண்டாகிறது. அப்ப அந்த புடமிடுதல் என்று சொன்னால் அது அங்கே உருவாக்க ப்ரோசஸ் பண்ணுகிறது. அந்த ப்ரோசஸ் நிலையில இருக்கின்றது. அங்கே பாப்பமா இருந்தா அப்ப இந்த ஆற்றில் இருக்கிற கல்லானது நானும் நீங்களும் சபையில இருந்தால் எங்களுக்குள்ளே ஒரு புடமிடுதல் உண்டாகிறது என்று சொன்னால் அந்த வார்த்தை எங்களை தகுதிப்படுத்துகிறது. அதை பெற்றுக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்துகிறது. அந்த வார்த்தையின் வல்லமை உணரும்படியாக உணர்த்துகிறது. அது வெறும் வார்த்தை. ஒரு மழைத்துளி எப்படி மண்ணில விளையும், அதாவது பெய்யப்பட்டு அது எப்படி முளை கிளம்ப செய்கிறதோ, ஒரு புல்லை பூக்க வைக்கிறதோ, அதை கனி கொடுக்க வைக்கிற ஒரு மரத்தை, அப்போ அந்த ஒரு மழைத்துளிக்கு அவ்வளவு வல்லமை தான். நம்முடைய வல்லமையான வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தை, வேதையை ஞானிக்கும் தேனிலும் தேன் கூட்டுகளுக்கு தெளிதிலும் மதுரமானது, இருபுறம் கருக்களை வல்லமையான வார்த்தை என்ன செய்தான் புடமிட்டு பார்க்கிறப்ப இது ஆற்றிருக்கிற கல்லு தண்ணீரினால் என்ன செய்து புடமிடப்படுகிறது. அதனுடைய புடமிடுதல் உருட்டப்படும் பொழுது, தண்ணி பட்டு பட்டு அது உருட்டப்படும் பொழுது அங்கே அதுக்குள்ள இருக்கிற சில, அதாவது என்ன சொல்ற, கரல் பட்டது இல்லாட்ட சொல்லுவார்கள், அந்த கல்லு ஒரு சுருட்ட மாதிரி இருக்கும் இல்லையா, ஒரு பள்ளம் அப்படிப்பட்ட கல்லை என்ன செய்யும், ஒரு வடிவத்துக்குள்ளே கொண்டு வர ஷேப். சொல்ல போன ஒரு குயவன் கையை ஒரு களிமண் எப்படி இருந்து வனையப்படுகிறதோ அதே போல ஒரு வனைகளுக்குள்ளே கொண்டு வரப்படுது அந்த கல். ஆற்றிருக்கிற கல் சும்மா கல் அல்ல, அது என்ன செய்து உருட்டி புரட்டி அதுக்கு ஏற்ற விதமாய் அங்கு என்ன செய்து அது பயிற்றுவிக்கப்படுது, பழக்குவிக்கப்படுது, உருவாக்கப்படுது, உடைக்கப்படுகிறது. வேண்டாத பகுதிகளெல்லாம் என்ன செய்து அகற்றப்படுகிறது. அகற்றப்பட்டு அது என்ன செய்து புடமிடப்படுகிறது. ஒரு அழிந்து போற பொன் எப்படி அக்கினிக்குள்ள சோதிக்கப்பட்டு அது பொன்னாக, அது களிம்பல் நீக்கப்பட்டு பொன்னாக விளங்கி அது ஒரு வடிவமாக உருவாக்கப்பட்டு ஒரு கடையில விற்கப்படுகின்றதோ, ஒரு பொருளாக வியாபாரத்துக்கு வருகிறதோ, அந்த முன்னிலைக்கு கொண்டு வரப்படுதோ, அதே போலதான் தேவனுடைய பிள்ளை நானும் நீங்களும் அங்கே ஆற்றில் இருக்க ஒரு சபையில நாங்கள் நிரந்தரமா இருக்கும்போது, சமூகத்துல அவருடைய பிரசன்னத்துக்குள்ள இருக்கும் போது, அவருடைய பிரசன்னம் அவங்களுடைய வார்த்தை நம்மோடு பேசும் பொழுது அது நம்மை உருவாக்கு.
உடைக்கிறது, நம்ம என்ன செய்கிறது, வேண்டாத பழக்கங்கள் இது ஒன்று சொல்லி சுட்டி காட்டி நம்ம என்ன செய்து அங்கே அவர் தனக்குரிய பாத்திரமாக வணையப்படுகிறோம், உருவாக்கப்படுகிறோம், உடைக்கப்படுகிறோம். அப்ப அங்கே என்ன சீர்படுத்தப்படுறோம். சொல்ல போனா அவருக்கென்று ஒரு நிலையை நாங்கள் நிலைப்படுத்தும்படியாக, அந்த அடைப்பைக்குள்ளே வைக்கும்படியாக. அந்த அடைப்பை என்று சொன்னா என்ன, களத்து கொண்டு போகத்தக்கனவான அங்கே பை, அதாவது அபிஷேகம் பண்ணப்படும் அபிஷேகமான பாத்திரம் தான் அந்த அடைப்பு. அடைப்பைக்குள்ள ஒரு அபிஷேகமான பாத்திரம், அபிஷேகிக்கப்பட்ட பாத்திரமா நானும் நீங்களும் அங்கே மாற்றப்படும். அந்த அடைப்பைகள் இங்கே அடைப்பைக்குள்ள அவன் தேவையான கல்லை, அதுவும் 5 கூழாங்கலை தெரிந்தெடுக்கிறான். தெரிந்தெடுக்கிற எத்தனையோ கூழாங்கல் இருக்கிறதுக்கு மாற்றிட, ஆனால் தெரிந்தெடுக்க முடியாது. நானும் நீங்கள் உலகத்தில இருந்து தெரிந்தெடுக்கப்பட்டிருக்க ஒரு நோக்கம் உண்டு, ஒரு அதோட திட்டம் உண்டு, தன்னுடைய சித்தம் உண்டு. அந்த திட்டத்துக்கும் சித்தத்துக்கும் நம்மை அர்ப்பணித்து நாங்கள் புடமிடப்படும் பொழுது, அங்கே உருவாக்கப்படும் பொழுது, அங்கே அடைப்பைக்குள்ளே போகப்படுகிறோம். அபிஷேகத்துக்குள்ள, அடுத்த நிலைக்குள்ளே, பரிசுத்த ஆவியான அபிஷேகத்துக்குள்ளே நாங்கள் பயிற்றப்படுகிறோம், அபிஷேகிக்கப்படுகின்றோம். அந்த அபிஷேகப்பட்டது எதுக்காக இந்த கூழாங்கல் அபிஷேகப்பட்டது? அடைப்பைக்குள்ளே போகப்படுதுன்னு சொல்றோம். அந்த அடைப்பைக்குள்ளே போகப்படுது, அடைப்பைக்குள்ளே போனது அங்கே தாவீது எடுத்து என்ன செய்கிறான்? பயன்படுத்துகிறான். பயன்படுத்தி அதை என்ன செய்கிறான்? அந்த கொல்பை கிட்ட போல வீட்டு அங்கே அவன் என்ன செய்கிறான்? விழுத்துகிறான். ஒரு யுத்தத்துக்கான அபிஷேகம், யுத்த வீரனாக நிற்கிற தாவீதுக்கு பயன்படுகிற ஒரு கூழாங்கல்ல அது மாற்றப்படுகிறதோ, அதே போலதான் இன்றைக்கு நமக்கு ஒரு யுத்தம் வந்து மாமிசத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல. அது எபேசியர் 6ஆம் அதிகாரத்துல இந்த வசனங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் எங்களுக்கு யுத்தம் என்ன? துரைத்தனங்களோடு, லோகாதிபதிகளோடும், உலகத்திற்கு அது இப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளோடும் தான் எங்களுக்கு யுத்தம். அந்த யுத்தத்துக்கு நம்மை பயிற்றுவிக்கிறார், நம்மை பயிற்றுவிக்கிறார், அடப்பைக்குள் வைத்திருக்கிறார் என்று சொன்னார். தெரிந்தெடுத்து அபிஷேகப்பட்ட நானும் நீங்கள் எப்படிப்பட்ட வல்லமை தரித்துக் கொண்டவர்களாய் நாங்கள் இந்த யுத்தத்தை மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல. அது 12ஆம் வசனத்தை உங்களுக்கு வாசிக்கின்றேன். ஏனெனில் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல, அதிகாரம் அந்த அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில பொல்லாத ஆவிகளோடும் சேனைகளோடும் நமக்கு நான் ஜெயித்தேன் என்று சொன்ன தேவன் தான். அந்த ஜெயத்தின் தேவனின் பிள்ளைகள் நானும் நீங்கள் ஜெயம் எடுக்கும்படியாக எங்களுக்கு ஒரு ஆராகிய ஒரு சமூகத்தை தந்து, ஒரு பிரசன்னத்தை தந்திருக்க, கரங்கள்ல பரிசுத்த வேதாகம வார்த்தையை தந்திருக்கிறார், எங்களுக்கு ஒரு சபையை தந்திருக்கிறார். அந்த சபையில நாங்கள் இருக்கும் பொழுது, அடங்கி இருக்கும் போது, 1 பேதுரு 5 சொன்ன மாதிரி அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள். ஏற்ற வேளையில ஒரு உயர்த்தும்படிக்கு ஒரு பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்க. அந்த அடைப்புக்குள் அடங்கி இருங்க. ஆற்றில இருங்க. சபையாக அந்த சபையில அடங்கி இருங்கள். ஒரு சபை விட்டு இன்னொரு சபை, இன்னொரு சபை விட்டு இன்னொரு சபையா தாவி தாவி தெரிவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அங்கு உருவாக்கப்பட வேண்டும். இந்த காலத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்றவர்களாய் கற்களாக எப்படி ஒரு கூழாங்கல் இங்கே தெரிந்தெடுக்கப்பட்டு அடைப்பைக்குள்ள எடுக்கப்பட்டு அங்கே படியாக பயன்படுத்தப்படுவதோ அதே போலதான் பயன்படுத்தப்பட நாங்கள் உருவாக்கப்பட சமூகத்துல இருக்க வேண்டும். அந்த பிரசன்னத்துல வாஞ்சிக்க வேண்டும். அந்த உறவில் வேண்டும். பொழுது விட தேவன் உண்மையுள்ளவர். அந்த அழைப்பு தேவனுடைய அழைப்புக்கு நேராக பொழுது சொல்லுகிற சத்தத்தை கேட்டு நாங்கள் நடக்கிறவர்களாய் மாறும் பொழுது, நிச்சயமாக சபையில நாங்கள் அடங்கி இருக்கும் பொழுது நாங்கள் அங்கே பயன்படுத்தப்படுகிற ஒரு கூழாங்கலாய் மாற முடியும். அது ஒரு யுத்தத்துக்கான அபிஷேகத்தை ஒரு யுத்த வீரனாய் எங்களை மாற்றி அமைத்து விடுகின்றார். அப்ப பாருங்க, இந்த பெலிஸ்தியன் கேட்கிறான், நீ தடிகளோடு என்னிடத்தில் வர நான் நாயா, நான் நாயா என்று கேட்கிறான். அவன் தன்னையே மட்டுப்படுத்தி விட்டான். அபிஷேகம் பண்ணப்படுத்தும் முன்னால எந்த ஒரு காரியமும் இந்த உலகத்து மனுஷ வேஷங்கள், வெளிச்சங்கள், சவால்கள் எம்மாத்திரம் இது எம்மாத்திரம் ஒன்றுக்கும் உதவா, ஒன்றுக்கும் நினைக்காத. உலகத்தில் இருக்கிறவனை காட்டு எனக்குள்ளே உங்களுக்குள்ளே இருக்கிற பெரியவர், எனக்குள்ளே இருக்கிற பெரியவர், அந்த பெரியவரை நாங்கள் தட்டி எழுப்பி எங்களை உருவாக்கி அவர் மூலமாய் நாங்கள் யுத்தத்தை மேற்கொள்ள நிச்சயமாக யுத்தத்தை செய்ய அங்கே களத்துல கர்த்தர் நமக்காக நிற்பார், நமக்காக முன் செல்வார். அவரை முன் அட்டைப்பையில போட்ட அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து தாவீது அங்கே என்ன செய்றானாம்? வெற்றி பட எறிந்தான். அந்த புத்தி இல்லாதவன் வெற்றி பட எறிந்தான், புத்தியை எறிந்தான் தாவீது. அங்கே கோலியாத் தரையிலே முகங்குப்புற விழுந்தான். இதுதான் நமக்கு இந்த துரைத்தனங்களோடு யுத்தம். அந்த யுத்தத்துக்கு நம்மை பயிற்றுவிக்கிற ஒரு ஆறாக நாங்கள் ஆற்றுக்குள்ள சபையில் இருப்போமா? உடைய பிரசன்னத்துக்குள்ள இருப்போமா? வார்த்தை நம்மை உருவாகட்டும், நம்மை உடைக்கட்டும், அவருக்குரிய பாத்திரமா வடிவமைக்கட்டும். அடைப்பையானது அபிஷேக பாத்திரமாக அபிஷேகத்துக்குள்ள நிரம்ப நாங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்கள் அல்லவா? உனக்கு நிறைவுகிற சும்மா அர்ப்பணித்து ஒப்பு கொடுப்போமா? கேட்ட வார்த்தைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். எப்படி அந்த கோலியாத்தை விழுத்த அந்த ஒரு கூழாங்கல் பயன்படுத்த 5 கூழாங்கல் எடுத்தார். கோலியாத்தினுடைய சகோதரர்கள் மிச்சம் இருக்கிறார்கள், அவர்களை விழுத்தத்தான் அந்த கோலியாத்து அந்த கூழாங்கலை 5 கூழாங்கல் எடுத்தாங்க. ஆனால் கர்த்தருடைய சித்தம் நிறைவேறட்டும். நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட நோக்கம் உன் மூலமாய் தேவ நாமம் மகிமைப்படட்டும். இப்படிப்பட்ட பாத்திரங்களை வணைந்திட நாங்கள் சபைக்குள்ள அடங்கியிருப்போம், அவருடைய சமூகத்துக்குள்ள அடங்கியிருப்போம், அவருடைய பிரசன்னத்துக்குள்ள அடங்கியிருப்போம், இந்த வார்த்தைக்குள்ள அடங்கியிருப்போம். இந்த வார்த்தை நம்மை வடிவமைக்கட்டும். அபிஷேகம் பெற்ற யுத்த வீரர்களாய் நான் நீங்கள் எழும்பும்படியாக கர்த்தர் இந்த நாள் உங்களோடு பேசியிருக்கிறார். அப்படியாக வார்த்தைக்கு அர்ப்பணிப்போம், ஜெபிப்போம், ஜெபம் எடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல அருமையான வேலைக்காய் கொடுத்த நல்ல பாடத்துக்காய் கோடி கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஒரு ஆற்றிலே எப்படி ஒரு கூழாங்கல் புடமிடப்பட்டு உருட்டி புரட்டி ஆண்டவரே வடிவமைக்கப்பட்டு அது தாவீதால தெரிந்தெடுக்கப்பட்டு ஒரு கோலியாத்தை உள்ளுத்து அந்த பெலிஸ்தியனாய் யுத்த வீரனை விழுத்தினது போல இந்த நாட்கள்ல அப்பா இந்த பொல்லாத உலக லோகாதிபதிகளோடு பிரபஞ்சத்தின் லோகாதிபதி துரைத்தனங்களோடு உங்களுக்கு யுத்தம் உண்டுன்னு நீங்க சொல்லி இருக்கிறீங்க. அந்த யுத்தத்தை நாங்க செய்யும்படியாக உங்களை நீங்க தெரிந்தெடுத்திருக்கிறீங்க. அந்த தெரிந்து கொண்ட பாத்திரம் அப்பா வணைந்து விட்டு கொடுக்கத்தக்கதாக உங்களுடைய அடைப்பைக்குள்ள இருக்கத்தக்கது அபிஷேகம் பெற்றவர்களாய் நாங்கள் ஐயா இருக்கத்தக்கது அபிஷேகம் உங்களுக்குள்ள ஊற்றப்படட்டும். அன்னை மூட்டி எழுப்புங்க. நாங்கள் ஜெயிக்கிறவர்கள். ஒரு குலங்கள் ஒரு பெலிஸ்தீனை விழுத்தி தாவீதுக்கு சேர்த்து கொடுக்குமா இருந்தா இன்னைக்கு நீங்க அழைத்த நோக்கம் உண்டு, திட்டம் உண்டு, சித்தம் உண்டு. அந்த சித்தத்துக்கு அமைய உங்களை புடமிடும்பியா விட்டு கொடுக்கும், உங்களை உருவாக்கும்படியாக ஒப்பு கொடுக்கும். சித்தம் நிறைவேற அபிஷேகப்பட்ட பாத்திரம் அபிஷேகித்து அப்பா எங்களுக்கு இருக்கிற யுத்தத்தில் நாங்கள் ஜெயம் எடுத்து வாழ, நான் ஜெயித்தேன் என்று சொன்ன வார்த்தைக்கு நாங்கள் ஜெயித்து நாங்கள் நிற்கத்தக்க நாம் படத்தக்கதாக வணைந்திடுங்க அப்பா, வழி நடத்துங்க அப்பா. விட்டு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம், இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். அப்படியாக நீங்க செய்யப்படுற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. அருமையான பாடத்தை கற்றுக் கொடுத்து நன்றி செலுத்துறோம். தொடர்ந்து உங்களை வழி நடத்துங்க இயேசுவின் நாமத்தில். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபம் கேட்கிறேன், ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், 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 ஆமென். கர்த்தர் ஒன்றை மகிமைப்படுவதாக. ஆமென். நாளும் கர்த்தர் வார்த்தையை வெளிச்சத்தின் பகுதியிலோடு உங்களோடு பேசினார், உங்களோடும் பேசியிருக்கிறார். நிச்சயமாக அருமையான வார்த்தையை வெளிச்சம் வெளிச்சத்தை அலங்கரிக்க செய்தியாக கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுவான். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் உள்ளங்கள் கண்ணீரோடு விதைத்தார்கள், கம்பீரத்தோடு பலனை பெற்றுக் கொண்டார்கள். அந்த கண்ணீருக்கு ஒரு பதில் உண்டு. ஆமென். அப்படியாக ஞானப்பிரகாசம் ஐயா பாஸ்டர் அவர்கள் கொழும்பில இருந்து கருமையான வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியோடு வெளிச்சத்தை வெளிப்படுத்தினார்கள். அடுத்ததாக நாங்கள் கண்களை ஏறெடுப்போம். பர்வதத்துக்கு நேர் தேசத்துக்காக நின்றோம், பாதுகாப்புக்காக செபித்தோம், பொருளாதாரத்துக்காக, ரட்சிப்புக்காக, சமாதானத்துக்காக, அப்போ கர்த்தருடைய சித்தம் நிறைவேறத்தக்கதாக போக்குவரத்துகளுக்காக, தெய்வீக பாதுகாப்புக்காக செபித்தோம். கர்த்தர் ஆம் என்றும் ஆமென் என்றும் அங்கீகரித்து பதில் கொடுத்து எங்களை நடத்துகின்றார். அதுக்காக ஸ்தோத்திரித்து நன்றி செலுத்தினார். அதே போல வார்த்தை வெளிச்சம் மீண்டுமாக தகத்த செய்தியோடு இணைய வைத்தார் பாஸ்டர் ஆண்டன் ராசநாயகம் அவர்களை. இரக்கமும் மனதுருக்கம் உள்ள தேவன் என்று சொல்லி வார்த்தை வெளிச்சம் நமக்கு வெளிச்சத்தை கொடுத்தது. சமாரியனுக்கு அங்கே சமாரியனாக இயேசு கிறிஸ்து வந்து நல்ல சமாரியன் காயம் கட்டி உருக்கம் இயேசு ஜனங்களுக்கு கீழ்ப்படியாமல் இருந்த போது தேவ இரக்கத்துக்காக கெஞ்சி மன்றாடினார். அவரே மலை பிரசங்கத்தில் இரக்கம் செய்தவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று சொல்லி அங்கே வெளிப்படுத்தி சீஷர்கள் கற்றுக் கொடுத்தார். அப்படியாக வார்த்தையின் வெளிச்சம் வெளிச்சமாக நமக்கு ஒளித்தது. அடுத்ததாக கலைய திரும்ப சகோதரி இணைந்தேன். ஆற்றில் இருந்து ஆளுகை செய்வீங்க. அந்த கல்லை இப்படி ஆளுகை செய்து கோலியாத்தை அந்த பெலிஸ்தியனை முறியடித்ததோ அதே கல்லாக நாங்கள் சபையில் நிலைத்திருந்து சமூகத்தில் நிலைத்திருந்து அபிஷேகத்தை பெற்று இப்பிரபஞ்சத்தின் லோகாதிபதிகளையும் துரைத்தனங்களை முறியடித்து ஜெயமெடுத்து வாழ அழைத்திருக்கிறார். அந்த அழைத்து தேவனின் அழைப்புக்கு நாங்க புடமிட ஒப்பு கொடுப்போம், உருவாக்க விட்டு கொடுப்போம், படுத்தும்படியாய் உங்களை நிலைப்படுத்தும்படியாய் அர்ப்பணிப்போம். இப்படியாக அந்த கூழாங்கல் இப்படி வெற்றியை கொடுத்தது தாவீதுக்கு, அதே போல வெற்றியை கொடுக்க நம் தகப்பன் யுத்த களத்தில் நம்மை நிறுத்துவார், பயன்படுத்துவார் என்று வார்த்தையின் வெளிச்சம் வெளிச்சமாக வெளிப்பட்டது. ஒன்றை மகிமைப்படுவதாக. கர்த்தர் 7 மணி தொடக்கை மட்டும் நிறுத்தி வந்த அந்த கிருபைக்காக நன்றி செலுத்தி நாங்கள் முடிவு ஜெபத்தை ஏறெடுப்போம். நன்றியுள்ள ஜெபமாக ஏறெடுப்போம். கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்தி ஜெபிப்போம். ஜெபத்தில் ஏறெடுக்க சிஸ்டர் இணைப்பில் இருக்கிறார்கள். எங்கள் சிஸ்டர் அழைப்புகள் கொண்டு வந்து முடிவு ஜெபத்தை ஏறெடுப்போம். Praise sister.
Praise the Lord, Sister Subha. நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்தீர்கள். கேட்க நிற்கிறோம். ஏனென்றால் அந்த கோலியாத்தும் இந்த மாதிரி அவர் தாவீது போய் வெற்றியை எடுத்தாரோ அதே போல கடவுள் அந்த கர்த்தருடைய சபைக்கும் அந்த மாதிரி வெற்றியை கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி ஒரு அபிஷேகத்தை இந்த கடைசி நாட்கள்ல கொடுத்திருக்கிறார். அந்த வெற்றி உங்களுடையது.
இப்ப நடக்கிற விஷயத்தை பார்த்தால் நான் சொன்னது போல அந்த மூன்று நாடுகளையும் அவர் ட்ரம்ப் வந்து இந்த யுஎஸ்க்காக அவ்வளவு காசுக்காக இந்த இஸ்ரேலை வழியில விட்டு போட்டு இந்த மாதிரி செய்யறதுக்கு கடவுள் அதுக்கு இடமும் இல்லை, அவருக்கு அது விடவும் மாட்டார். ஏனென்றா இவரோட பிளான் என்னென்றா பிறகு அந்த பலஸ்தீனிய நாட்டை பிரிச்சு கொடுக்கறதுக்காக இஸ்ரவேலரோட கர்த்தர் God of Israel and God of the land of Israel அதை விட மாட்டார். என்ன அதை பிரிக்கவே விட மாட்டார். பிரிக்கிற வைக்க அது ஒரு சாபம். அதே மாதிரிதான் இந்த யுஎஸ் இப்ப இந்த அளவுக்கு கொண்டு வந்து இப்படி விட்டுதென்றால் கட்டாயம் அதில் ஒரு பெரிய அந்த ஐஸ்வர்யம் வந்து சாபமாக தான் வந்து முடியும் யுஎஸ்க்கு. என்றபடியா தான் அந்த சரியான ஒரு சீரியஸான விஷயமா நிற்கிறது. அதுல இருந்து நாங்கள் எங்களோட பிரைவேட் அந்த ப்ரேயர் டைம்ல எல்லாம் நல்லா ப்ரே பண்ணுவோம், இந்த மாதிரி போக விடக்கூடாது. ஆனா கடவுள் தான் அதை காப்பாற்றி செய்ய வேண்டும் என்று சொல்லி அனைவர் அந்த பலஸ்தீனுக்காக அவர் பிரிக்க விடவே கூடாது. கர்த்தருடைய நாடும் கர்த்தருடைய பேரும் அதிலிருந்து இருக்கிறபடி அதிலிருந்து ஒரு நாளும் தொடங்கவும் விட மாட்டார். கர்த்தர் அதுக்கு இடமே கொடுக்க மாட்டார்.
சிஸ்டர், நீங்கள் எப்படி என்றாலும் நான் ஒன்று ஒன்று சொல்லிக் கொள்றேன். இந்த காரியத்தோட நீங்க தானியேல் புஸ்தகத்துல தானியேல் முத்திரைக்கப்பட்ட சில வசனங்கள் இருக்கிறது, அவருக்கே வெளிப்படவில்லை. இது கடைசி காலத்துக்காக முத்திரைக்கப்பட்டது சொல்லி சில காரியங்கள் வச்சிருக்கிறேன். அந்த காரியங்கள் இந்த விஷயங்கள் சம்பந்தப்பட்டும் இருக்கிறது. தரிசனங்கள் கொண்டிருக்கிறது. அதான் நான் சொல்ல வருகிறேன். நிறைவேறினாலும் கர்த்தருடைய திட்டமும் அனாதி தீர்மானம் தான் நிறைவேறும். இன்னைக்கு நாங்கள் செபித்தாலும் நிச்சயமாக அவர் இரக்கம் செய்த தேவன் இரக்கம் செய்வார், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவர் வாக்குறுத்த வாக்கினால் சொன்னதை கரங்களை நிறைவேற்றது, அவருடைய வாக்கு நிறைவேறும் போது
இஸ்ரேலுக்கு எதிராக போய் இஸ்ரேல் ஜனத்துக்காகவும் நாட்டையும் பிரிக்க பார்க்கணுமோ அந்த நாட்டுக்கு அது ஒரு சாபமா தான் வந்து முடியும். எந்த
மாறி மாறி காரியம் மாறுதலா முடியும். நீங்க நினைக்கிற போல இல்லை, எதுவுமே நடக்காது. காரியம் மாறுதல்.